Welcome to Thaaraas World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் 10th science புக்கில் உள்ள யூனிட் 21 உடல் நலம் மற்றும் நோய்கள். இந்த யூனிட்டுக்கு பின்னாடி கொடுக்கக்கூடிய சரியா தவறா, அது கீழே உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். செகண்ட் ரோமன், கீழ்கண்டவற்றை சரியா தவறா என கூறுக. தவறுகள் ஏதும் இருப்பின் திருத்தி எழுதுக. இது கீழே வந்து மொத்தம் 10 கொஸ்டின்ஸ் இருக்குது. அதுக்குள்ள ஆன்சர்ஸ் வந்து ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின், எய்ட்ஸ் என்பது ஒரு கொள்ளை நோய், எபிடமிக். இது வந்து தவறு. ஆன்சர் வந்து தவறுன்னு சொல்லிட்டு எழுதிட்டு இதை வந்து கரெக்ட் பண்ணிக்கோங்க. ஒரு கொள்ளை நோய் எபிடமிக், இதை எப்படி கட் பண்ணிவிட்டு அது மேலே வந்து இதை எழுதிக்கோங்க. உலகம் முழுவதும் பரவலான ஒரு கொடிய நோய் பேண்டமிக் அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. உலகம் முழுவதும் பரவலான ஒரு கொடிய நோய் பேண்டமிக். இப்போ சரியான கூற்று என்னென்னா, எய்ட்ஸ் என்பது உலகம் முழுவதும் பரவலான ஒரு கொடிய நோய் பேண்டமிக் அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. சரியான கூற்று என்னென்னா, எய்ட்ஸ் என்பது உலகம் முழுவதும் பரவலான ஒரு கொடிய நோய். இதுதான் சரியான கூற்று. நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின், புற்றுநோய் உருவாக்கும் ஜீன்களுக்கு ஆன்கோ ஜீன்கள் என்று பெயர். இந்த கூற்று வந்து சரி. புற்றுநோய் உருவாக்கும் ஜீன்களுக்கு ஆன்கோ ஜீன்கள் என்று பெயர். இந்த கூற்று வந்து சரி. நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டின், உடல் பருமனின் பண்பு கட்டிகள் உருவாக்கம் ஆகும். இது வந்து தவறு. ஆன்சர் தவறுன்னு சொல்லிட்டு எழுதிட்டு உடல் பருமனின் இதை கட் பண்ணிட்டு புற்றுநோயின் அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. இப்போ சரியான கூற்று என்னென்னா, புற்றுநோயின் பண்பு கட்டிகள் உருவாக்கம் ஆகும். இதான் சரியான கூற்று. ஓகே, புற்றுநோயின் பண்புகள் கட்டிகள் உருவாக்கம் ஆகும். இதுதான் சரியான கூற்று. நெக்ஸ்ட் ஃபோர்த் கொஸ்டின், வெள்ளையணுக்கள் மற்றும் இரத்த சிவப்பணுக்கள் எண்ணிக்கையில் அதிகரிப்பது லியூகேமியா எனப்படுகிறது. இந்த கூற்று வந்து தவறு. இதை வந்து கரெக்ட் பண்ணிக்கோங்க. இதுலேருந்து மற்றும் இரத்த சிவப்பணுக்கள் இதுலேருந்து இது வரைக்கும் கட் பண்ணிவிட்டு மட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. ஸோ இப்போ சரியான கூற்று என்னென்னா, வெள்ளையணுக்கள் மட்டும் எண்ணிக்கையில் அதிகரிப்பது லியூகேமியா எனப்படுகிறது. வெள்ளையணுக்கள் மட்டும் எண்ணிக்கையில் அதிகரிப்பது லியூகேமியா எனப்படுகிறது. இதான் சரியான கூற்று. நெக்ஸ்ட் ஃபிஃப்த் கொஸ்டின், நோயின் காரணங்கள் பற்றி அறிய உதவும் அறிவியல் பிரிவு நோய் காரண ஆய்வு, அது ஏட்டியாலஜி எனப்படுகிறது. இந்த கூற்று வந்து சரி. ஓகே, நோயின் காரணங்கள் பற்றி அறிய உதவும் அறிவியல் பிரிவு நோய் காரண ஆய்வு, அதாவது ஏட்டியாலஜி எனப்படுகிறது. இந்த கூற்று வந்து சரி. ஆன்சர் சரின்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட் சிக்ஸ்த் கொஸ்டின், நோயாளிகளின் ஆடைகளை பயன்படுத்துவதனால் எய்ட்ஸ் நோய் பரவாது. இந்த ஆன்சர் வந்து சரி. நோயாளிகளின் ஆடைகளை பயன்படுத்துவதனால் எய்ட்ஸ் நோய் பரவாது. இந்த கூற்று வந்து சரி. ஆன்சர் சரின்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட் செவன்த் கொஸ்டின், இன்சுலின் பற்றாக்குறையினால் டயபெட்டிஸ் மெலிடஸ் வகை 2 உருவாகிறது. இது வந்து தவறு. ஓகே, இதில் வந்து கரெக்ட் பண்ணிக்கோங்க. வகை 2 கிடையாது, வகை 1. இந்த 2வை கட் பண்ணிவிட்டு 1 அப்படின்னு சொல்லிட்டு கரெக்ட் பண்ணிக்கோங்க. சப்போ அண்ட் சரியான கூற்று என்னென்னா, ஆன்சர் தவறுன்னு சொல்லிட்டு எழுதிட்டு சரியான கூற்று இப்படி எழுதிக்கோங்க. இன்சுலின் பற்றாக்குறையினால் டயபெட்டிஸ் மெலிடஸ் வகை 1 உருவாகிறது அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. Okay, next eighth question, carcinogen என்பவை புற்றுநோயை உருவாக்கும் காரணிகளாகும். ஆன்சர் வந்து சரி. கார்சினோஜன் என்பவை புற்றுநோயை உருவாக்கும் காரணிகளாகும். ஆன்சர் சரின்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட் நைன்த் கொஸ்டின், நிக்கோட்டின் என்பது மயக்கமூட்டி வகை மருந்து. இது வந்து தவறு, இதை கரெக்ட் பண்ணிக்கோங்க. மயக்கமூட்டி வகை மருந்து, இதை கட் பண்ணிவிட்டு அதில் வந்து என்ன எழுதணும்னா புகையிலையிலிருந்து பெறப்படும் நச்சு பொருள் அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. புகையிலையிலிருந்து பெறப்படும் நச்சு பொருள். அப்போ சரியான கூற்று என்னென்னா நிக்கோட்டின் என்பது புகையிலையிலிருந்து பெறப்படும் நச்சு பொருள். நிக்கோட்டின் என்பது புகையிலையிலிருந்து பெறப்படும் நச்சு பொருள் அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கணும். சரியான கூற்று இதுதான், அதுக்குள்ள சரியான கூற்று. நெக்ஸ்ட் 10th question, cirrhosis கல்லீரல் வீக்கம். ஓகே, சிர்ரோசிஸ்னா கல்லீரல் வீக்கம் என்பது மூளைக்கோளாறு நோயுடன் தொடர்புடையது. இது வந்து தவறு, கூற்று வந்து தவறு. இதை வச்சு சொல்லிடலாம். கல்லீரல் வீக்கம்னா கல்லீரல் கோளாறோட தொடர்புடையது, சரியா? ஸோ அப்போ இதை வச்சு நம்ம சொல்லிடலாம். ஆனால் அங்கே வந்து மூளை கோளாறுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ கண்டிப்பாக இந்த கூற்று வந்து தவறு தான். ஆன்சர் தவறுன்னு சொல்லிட்டு எழுதிட்டு இந்த மூளை இதை கட் பண்ணிவிட்டு கல்லீரல் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ சிர்ரோசிஸ் கல்லீரல் வீக்கம் என்பது கல்லீரல் கோளாறு நோயுடன் தொடர்புடையது. இதான் சரியான கூற்று. ஓகே, சிர்ரோசிஸ் என்பது அதாவது கல்லீரல் வீக்கம் என்பது கல்லீரல் கோளாறு நோயுடன் தொடர்புடையது. இதுதான் சரியான கூற்று. இதோட யூனிட் 21 உள்ள சரியா தவறா அது கீழே உள்ள 10 கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் யூனிட் 21 உள்ள விரிவாக்கம், இதில் வந்து 6 டைம்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ள விரிவாக்கம் பார்ப்போம். அதுக்குள்ள ஆன்சர்ஸ் என்னன்னு சொல்லிட்டு பார்ப்போம். Thank you.